Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம சண்முகம் வந்து நிதானம் இல்லாமல் அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பரணி வந்து ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. டேய், உனக்கு மட்டும் எப்படா தங்கச்சி மேலே இவ்வளோ அன்பு பாசமும் இருந்துச்சு? எனக்கும் தான் அண்ணன்னு ஒருத்தன் இருக்கான் முத்துப்பாண்டி. அவன் அப்பாவை மாதிரி அப்படியே வந்து உரிச்சி வந்து பிறந்திருக்கான். சுயநலவாதி பிடிச்சவன். அவனுக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறானோ அது செய்யறதுக்காக என்ன வேணாலும் செய்வான். ஆனால் நீ மட்டும் எப்படிடா பாசத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பேசுகிறாங்க. நம்ம பரணி, உனக்காக நான் எப்போதும் நிற்பேன்டா. நீ எசைக்கு வந்து கண்ணாப்பண்ணா திட்டுறி, அது கூட பாசத்தினால அன்புனால. அவள் எப்படி அந்த வீட்டில் வந்து வாழ போறான்னு எனக்கு தெரியவே இல்லையே. அவளுக்கு நல்லபடியாக வந்து வாழ்க்கை அமைச்சு தரத்துக்குள்ளே இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. என்னால தான் எசைக்கு வந்து இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்காளோங்கிற மாதிரி உனக்கு குற்ற உணர்ச்சி அதிகமாக இருக்குது. அதனால தான் எசைக்கை பிடிச்சி கண்ணா அப்படின்னா நீ திட்டிகிட்டு இருக்க. இது எல்லாம் எனக்கு மட்டும் புரியும், வேற யாருக்குமே புரியாது. ஏன்னு கேட்குறியா? நம்ம தான் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஆயிட்டோமே. உன் மனசில் இருக்குது எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாட்டமும் இல்லாமல் நீ இப்போ உறுதுணையாக எனக்கு இருந்தால் மட்டும் போதும். ஆனால் திருப்பி என்னை வீட்டை விட்டு வெளியில் போ, அது போ, இது போகலாம் சொல்லாதடா அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து முத்தம் கொடுக்குறாங்க நம்ம பரணி வந்து சண்முகத்துக்கு. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சண்முகத்துக்கு மேலே எல்லாரும் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. கசாயம் மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. அந்த இடத்துல நம்ம பரணி, ஏய் எந்திரா அப்படின்னு சொல்லி நேற்று ஒன்று பண்ணாங்களே அந்த வேர்டை சொல்லி திட்டுறாங்க. ஏய் என்ன நீ பொசுக்குன்னு இப்படியெல்லாம் சொல்லி திட்டிகிட்டு இருக்க? பின்ன நேற்று நிதானம் இல்லாமல் வந்து எங்கே தெரியுமா விழுந்து கிடந்த, அதனால தான் மண்டையெல்லாம் இப்படி வலிக்குது. ஏண்டி நீ என்ன வேணான்னு சொல்லுவ, இதெல்லாம் நம்ப முடியுமா? அப்பா இப்போ என்னப்பா சொன்னா என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது செல்லக்கனி கிட்ட, வீரலட்சுமி, ரத்னா கிட்ட எல்லார்ட்டையும் கேட்குறாங்க. யாரும் மூஞ்சி கொடுத்து கூட பேசலை. தெரியுமா நேற்று என்ன நடந்துச்சுன்னு? இது மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு, அதனால தான் உங்ககிட்ட யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. அப்பா இதெல்லாம் உண்மையா? எனக்கு சத்தியமாக வந்து தெரியவே இல்லை. அண்ணா நேற்று உன்கிட்ட கூட வர முடியல, எப்படி தெரியுமா இருந்துச்சு? ஆனால் பொண்ணுங்களா இருந்துக்கிட்டு நான் உன்னை தூக்கிட்டு வரதுக்குள்ளே போதுமோன்னு ஆயிடுச்சுன்னு பக்கெட்டு பக்கெட்டாக தண்ணி ஊற்றுறோம், அப்போ கூட உனக்கு தெளிவே இல்லை. காலையில் ஆனால் கூட இப்படி பண்ணியாங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்க. சத்தியமாக நான் அது மாதிரி பண்ணவே இல்லைல்ல, என்னை யாரோ இது மாதிரி ஊற்றி கொடுத்துட்டாங்க. ஆனால் எப்போதும் எங்கள் அண்ணன்னா எப்படி நிதானமாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட இருந்தால் எல்லாரும் வந்து கற்றுக்கணுங்கிற மாதிரி நாங்கள் சூப்பராக வந்து பேசுவோம். ஆனால் ரோட்டில் வந்து நீ விழுந்து கலந்துருக்க, அதை எல்லாரும் பார்த்து எல்லாரும் கேலி பண்ணிட்டு போகிறாங்க. இதெல்லாம் தேவையான நம்ம குடும்பம் மானம் மரியாதை எல்லாமே காத்தோட காத்தா பறந்து போச்சு. உனக்கு ஏதாவது கஷ்டம் இருந்துச்சுன்னா இப்படியா செய்வ? என்னென்ன எப்படி பண்ணிட்டேன்? ஏய் இனிமேட்டெலாம் அப்படி செய்ய மாட்டேன், கற்பூரம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கற்பூரத்தில் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. பரணி வந்து எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க. உனக்குன்னு பொறுப்புணர்ச்சி எல்லாமே இருக்குது, அதை நீயே வந்து கடமை வந்து தாண்டாத. என்ன நினச்சி நல்லா தெளிவாக வந்து யோசி சரியா? முதல்ல இது தப்பு இல்லைன்னு தான் பிரச்சனை எல்லாமே ஆரம்பத்தில் தோணும். ஆனால் நம்ம செய்யறது தப்பா சரியா இல்லையான்னு யோசிக்கிறதுக்குள்ளே நம்மளை வந்து குழிக்குள்ளே தள்ளி விட்டுறோம். பார்த்து நடந்துக்க சண்முகங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிச்சு, அவங்க ரெண்டு பேரும் தான் காரணம், அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி எங்கடா இருக்காங்க அப்படின்னு வெட்டுக்கிளிக்கிட்ட அவங்க ரெண்டு பேரும் பேரையும் வந்து சொல்லி கேட்குறாங்க.
குச்சி வச்சு துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சண்முகம், நேற்று நீ எப்படி இருந்தா தெரியுமா, அதனால தான் உனக்கு இது மாதிரி கொடுத்தோம், நீ வந்து சாப்பிட்டுட்ட, அதுக்குன்னு இது மாதிரிலாம் பண்ணாத, நேற்று நீ இருந்த நிலைமைக்கு போயே சேர்ந்துருவேங்கிற மாதிரி ரொம்ப எமோஷனல் ஆகிட்ட, அதனால தான்ப்பா அது மாதிரி செஞ்சோம். தப்பை செய்ய விட்டுச்சிட்டு இது வேற நொரநாட்டி வேற பேசுறியா சண்முகம், நீ தங்கச்சி மேலே அன்பு பாசம் வச்சிருந்த அதே மாதிரி தான் ரத்னா உன் மேலே எல்லாரும் அன்பு பாசம் வச்சிருக்க மாதிரி தான் எசக்கியும் வந்து இருக்காப்பா, எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு, நான் அண்ணனை வீட்டில் கொண்டு போய் சேர்க்காம விட மாட்டேங்கிற மாதிரி தான் எசக்கி வந்து சொன்னா. கடைசியில் வந்து முத்துப்பாண்டி வந்து உன் கண்ணு முன்னாடியே வந்து அடி அடின்னு அடிச்சாங்க எசக்கியை. இதுவே நீ நிதானமாக இருந்திருந்தா இது மாதிரிலாம் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லி எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க. என்னது, என் தங்கச்சி வந்து அடிச்சானா, அவனை நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும்? எசக்கி அவனோட பொண்டாட்டியே ஆயிட்டா, அவன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானா, அதுக்கு மூல காரணம் நீ தான். ஏன்னா நீ எப்போ பார்த்தாலும் அவனை தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டே இருக்க, அதனால கூட கோவமும் ஆத்திரமும் அதிகமாக இருக்கும். இப்போ நீ கோவப்பட்டேன்னு வச்சுக்கிய முத்துப்பாண்டி யார் அடிப்பாங்கிற, சத்தியமாக உன்னெல்லாம் அடிக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் அவன் அடிக்கக்கூடிய ஆள் நிச்சயம் உன்னோட தங்கச்சியாக தான் இருக்கும். பார்த்துக்கப்பா, நீ கோவப்பட்டாலும் உனக்கு தான் ஆப்பு, நீ கோவப்படலைனாலும் உனக்கு தான் சங்கடம், பார்த்து நடந்துக்கங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பரணி வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், எனக்கு கிளினிக் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, இனிமேட்டு எல்லா வேலையும் வந்து நீங்கள் தான் செய்யணுமா, இருந்தாலும் நான் உதவி செஞ்சுருப்பேன், இருந்தாலும் எனக்கு கிளினிக் போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. மத்தியானம் உனக்கு சாப்பாடு வந்து ரெடி பண்ணி நான் யார்ட்டாவது கொடுத்து விட்டா பக்கத்துலேயே மிஸ் இருக்குது, அங்கே வந்து நான் சாப்பிட்டுப்பேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நிம்மதியாக வந்து சாப்பிடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு வெளில கிளம்பலான் இருக்கிறப்ப பாக்கி வந்துடுறாங்க. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, ரத்னா வந்து ஸ்கூலுக்குலேருந்து எல்லாருக்கும் போகணும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மட்டும் இங்கேருந்து கிளம்புறீங்க, வீட்டுக்கு பொறுப்பாக இருந்து சமைச்சு போடுற வழியை பாரு, அவ்வளோதான் சொல்ல முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து, அம்மா எனக்கு கிளினிக் போகணுமா, ஏன் அவன் மட்டும் ஸ்கூலில் போய் பாடெல்லாம் நடத்தக்கூடாதா, கிளினிக்காவது கொஞ்சம் முன்ன பின்ன போய்க்கலாம், பேஷண்ட் வந்து வெயிட் பண்ணுவாங்க, ஆனால் ஸ்கூலுக்கு கிளாஸ் எப்படி ஆரம்பிப்பாங்க, இன்னமும் அவள் சமைச்சு திணிச்சு என்னைக்கிட்ட கிளம்புறது அப்படின்னு சொல்லும்போது, சரி நானே சமைக்கிறேன் ரத்னா, நீ ஆஃபீஸ்க்கு மட்டும் கிளம்புங்கிற மாதிரி சொல்லும்போது, அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்குமா இங்கே வந்த, நான் முக்கியமாக சண்முகத்துக்கிட்ட ஒரு வார்த்தை வந்து பேசலாம் தான் பார்த்தேன், என் பொண்ணு எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி எஸ்கே பற்றி விசாரிக்கிறாங்க. நம்ம வைகுண்டம் அவள் நல்லா இருக்காங்கிற மாதிரி வாய் வார்த்தையாக சொல்லிட்டு கண்ணில் வந்து கண்ணீர் வந்து நிற்கிது. என் பொண்ணு எப்படி இருப்பா ஏது இருப்பான்னு தெரியாதா, இதுக்காக தான் கல்யாணம் பண்ணி தரமாட்டேன் பண்ணி தரமாட்டேன்னு சொல்லி தலைபாடாக அடிச்சுக்கிட்டேன், ஆனால் என்ன பண்ணுறது, சுச்சுவேஷன் வந்து வேறு மாதிரி அமைஞ்சு போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல ரொம்ப எமோஷ்னலாக வந்து இருக்காங்க நம்ம வைகுண்டம்லேருந்து எல்லாரும். சரி எதுக்குமா வந்து அதை சொல்லாமல் என்னமோ சொல்லிகிட்டு இருக்க, உங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகலான் தான் வந்திருக்கேன், வர வாரத்தில் வந்து தாலி பிடிச்சி கோக்குற ஃபங்க்ஷன் வந்து சிறப்பாக வந்து வைக்க போகிறோம், அதுக்காக தான் உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு இருந்தேன். யார் சண்முகத்தை அங்கே கூட்டிகிட்டு போய் நிற்க வைக்க போகிற, நின்னா என்ன ஆகும் தெரியும்ல, ஏற்கனவே வந்து முத்துப்பாண்டி மேலேயும் சவுந்தரபாண்டி மேலேயும் அவன் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கான், இப்போ அவன் மட்டும் கண்ணு முன்னாடி வந்து நின்னான்னு வச்சுக்கிங்க அப்புறம் அவளை தான்.
சண்முகத்தை பார்த்தா நீங்கள் எல்லாம் பயப்படலாம், ஆனால் நான்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. என் மருமக பிள்ளைகிட்ட எப்படி சொல்லணும்னு நல்லாவே தெரியும். ஏண்டி நீ உன்னை சமைக்க சொன்னல, போய் சம. நீங்கள் வேணால் பயந்துக்கிட்டு எப்படி வேணான்றுங்க. அவன் ஆல்ரெடி உன் கழுத்தை பிடிச்சான், நீ இன்னமும் வீராப்பா பேசிக்கிட்டு இருக்க. கழுத்தை தானே பிடிச்சான், உசுறு இருக்குல்ல, நான் இருந்து போராடிப்பேன், உங்களுக்கு தான் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது ஐயையோ என்னமோ ஒரு விஷயம் நடக்க போகுது அண்ணா வந்தா அப்படின்னு நம்ம செல்லக்கனி, ரத்னா, வீரலட்சுமி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பாக்கியம் நீ மாட்டு கிளம்ப, தேவையில்லாம பிரச்சனையை வந்து வளர்க்க வேணாம். இந்த பிரச்சனை இதோடையே போட்டும், எதுவாக இருந்தாலும் அப்புறமேட் பேசிக்கலாம். முதல்ல முதல்ல முத்துப்பாண்டி கொஞ்சமாவது அவன் மனசு செஞ்சது தப்புன்னு உணரணும், திருந்தணும், அதுக்கான சந்தர்ப்பம் வந்து கொடுக்கணும். அதை விட்டுட்டு இப்போ தாலி பிடிச்சி கோக்குற ஃபங்க்ஷன் அது இதுன்னு ஃபங்க்ஷனாக வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், நாங்கள் எப்படி வர முடியும்? நீயே யோசிச்சு பாரு. ஆனால் நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தானே. அதுக்குன்னு அந்தந்த காலகட்டத்தில் நடக்க வேண்டியது எல்லாமே நடந்துடணும். தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தா பின்னாடி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பாவா? நீங்களாவது பார்த்து நல்லது செஞ்சிருக்கலாம்ல அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாதுல்ல. அதுக்காக தான் இப்பயே வந்து எல்லாமே செஞ்சிடணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஆசைப்படுறேங்கிற மாதிரி தான் பாக்கி வந்து பேசுகிறாங்க. எப்படி இருந்தாலும் சண்முகம் வந்தால் என்ன நடக்கும் தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டு. சண்முகம் வரப்போ உங்கள் குழந்தையும் சேர்த்து கூட்டிகிட்டு போங்க. நான் சொன்னது பரணி இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னா அச்சா புச்சான்னு கத்துனாங்க நம்ம சண்முகம் அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சுன்னே சொல்ல. பரணி எப்படியோ போக மாட்டேங்கிற மாதிரி தான் அடம் பண்ணுவாங்க. அவங்க சொல் பேச்சு வந்து கேட்பாங்களா மாட்டாங்களா? அம்மா தாயே நீ தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போனால் மட்டும்தான் நிம்மதியாக இருக்கலாம். என்னடா உன் தங்கச்சி வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்னு சொல்லி முடிவு பண்ணா என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து முடிக்கணும்னு பார்க்குறியா? இதெல்லாம் தப்புடா, அவ்வளோதான் சொல்லுவேன். என்னடா நினச்சிட்டு இருக்க உன் மனசுலங்கிற மாதிரி கண்ணாபின்னான்னு பாக்கி வந்து திட்டுறாங்க. அத்தை இது ஒன்றும் உன் வீடு இல்லை திட்டுறதுக்கு, சரியா? இது என் வீடு, தயவு செஞ்சு உன் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போ, அவ்வளோதான் சொல்ல முடியும்.